அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் இருபத்தி எட்டாவது பாடல் இம்மை மறுமை இன்பங்கள் அடைய. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியேனின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. பாடலின் பொருள்: தூய்மையான சொல்லோடு இணைந்த பொருள் போல ஆனந்த கூத்தாடும் துணைவருடன் இணைந்து நிற்கும் மணம் வீசுகின்ற அழகிய பூங்கொடி போன்றவளே, அன்று அலர்ந்த பரிமள மலரைப் போல உள்ள உன் திருவடிகளை இரவென்றும் பகலென்றும் பாராமல் தொழுகின்ற அடியார் கூட்டத்திற்கே என்றும் அழியாத அரச போகமும் நல்ல மோட்சத்திற்கான தவநெறியும் சிவபதமும் வாய்க்கும். திருச்சிற்றம்பலம்.